5 வயசு குழந்தையான யாஷ் ஜாவுக்கு கல்லீரல் நிலை ரொம்ப மோசமாக இருக்கு. இந்த குழந்தைக்கு கண் பார்வை போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் படுத்த படுக்கையாக வர மாறி இருக்கு. கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை உடனடியாக செஞ்சால் மட்டும்தான் இந்த குழந்தையை காப்பாற்றவே முடியும். இந்த குழந்தையோட அப்பா ஒரு சாதாரண டியூஷன் டீச்சர். ஸோ இவரால் நோய்வாய்ப்பட்ட அந்த மகனை காப்பாற்றுறதுக்கு போதிய பணத்தை ஈட்ட முடியல. 20 லட்சம் ரூபாய்க்கு மேலே செலவாகும் அப்படின்றதுனால அன்புள்ளம் கொண்ட மக்கள் நீங்கள் நினைச்சா உதவி பண்ணலாம். இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் Donation Link கொடுத்துருக்கேன். உதவுற மனம் படைச்சவங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோவில் இந்த kallakurichi பள்ளி மாணவியோட மரண வழக்கு இருக்குது பார்த்தீங்களா, இதை சார்ந்த ஒரு புதிய மர்மம் இப்போ கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கு. இந்த ஆசிரியை கிருத்திகா கேள்விப்பட்டிருக்கீங்களா, இவங்க சார்ந்த ஒரு அப்டேட் இப்போ வந்திருக்குங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். kallakurichi பள்ளி மாணவியோட மர்மமான மரண வழக்கு இருக்குல்ல, இதில் தமிழக மக்கள் எந்த அளவு ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த 5 பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க பாருங்க பள்ளி நிர்வாகம் தரப்புல இருந்து. இவங்க மேலே ஃபோக்கஸ் மக்களுக்கு ரொம்ப பெருசாக இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ வரைக்கும் இது தற்கொலை தான் அப்படின்ட்டு 100% தமிழக மக்களால் நம்ப முடியல. ஏன்னா அவ்வளோ சந்தேகங்கள் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அதனால தான் அந்த கைது பண்ணப்பட்ட 5 பேர் சார்ந்து மக்கள் தங்களோட ஆதங்கங்களை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சின்ன பொண்ணுங்க, 17 வயசு தான், +2 படிச்சுட்டு இருந்த பொண்ணு திடீர்னு இது போல் மர்மமான முறையில் உயிரிழக்கிறாங்கன்னா இந்த தமிழக மக்கள் ஏற்கனவே உணர்ச்சி வசப்படுவோம். இவ்வளோ பெரிய விஷயம் நடந்தால் என்ன பண்ணுவாங்க? அதனால தான் இந்த கேஸ் சம்மந்தமான ஒவ்வொரு அப்டேட்டையும் கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. முதல்ல யார் யாரெல்லாம் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருந்தாங்க அந்த பட்டியலை சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் அப்டேட் ஒன்று ஒன்று தான் பார்க்கலாம். இந்த கனியாமூர் பள்ளி இருக்குல்ல, அதோட தாளாளர் ரவிக்குமார், இந்த பள்ளியோட செயலாளர் சாந்தி, இவங்க தான் அந்த விளக்க வீடியோலாம் வெளியிட்டிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. இது போல் பொண்ணு கீழே விழுந்துடுச்சு, அங்கே பார்த்தவங்க சொன்னதுமே நாங்கள் உடனடியாக ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணோம், அதுக்கப்புறம் பொண்ணு இறந்துச்சு, அவ்வளோ விஷயங்களை சொன்னாங்களே, அதே சாந்தி அவர்கள் தான் அந்த பள்ளியோட செயலாளர். இந்த பள்ளியோட முதல்வர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவசங்கரன். இந்த பள்ளியை சேர்ந்த 2 ஆசிரியைகள், வேதியியல் ஆசிரியை ஹரிப்ரியா அண்ட் கணித ஆசிரியை கிருத்திகா. இந்த 5 பேருமே இன்கேஸ் இந்த மாணவியோட தற்கொலைக்கு தூண்டுதலாக இருந்திருக்கலாம் அப்படின்ற குற்றச்சாட்டின் கீழே கைது பண்ணப்பட்டிருந்தாங்க. ஆனால் இது விஷயம் பெருசாக மாற மாற சந்தேகங்கள் கிளம்ப கிளம்ப அந்த பொண்ணோட கொலைக்கு இங்கே காரணமாக இருந்திருப்பாங்களோ அப்படின்னு எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இருக்க நீதிமன்றம் தீர்ப்பை வழங்கலை, ஸோ அது வரைக்கும் யாரும் அவசரப்பட வேணாம். இதில் யூகங்கள் பலதரப்பட்ட வகையில் முன்வைக்கப்பட்டு இருக்கு, அதை மட்டும் தான் பதிவு பண்ணியிருந்தேன். நம்ம சட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு குற்றச்சாட்டுக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுதோ அதே அளவுக்கு குற்றம் சாட்டப்பட்டவங்க இருப்பாங்களே அவங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அவங்க சொல்றதையும் கோர்ட் காது கொடுத்து கேட்கும். உங்க தரப்பு நியாயத்தை சொல்லுங்க, அவங்க இப்படி சொல்றாங்க நீங்க தப்பு பண்ணதா உங்க தரப்பு நியாயத்தை சொல்லுங்கன்னு கோர்ட்டு கேட்கும். இங்கேயும் அந்த 5 பேர்கிட்ட கோர்ட்டு கேட்டுக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 5 பேருமே ஜாமீன் கோரி தனித்தனியாக மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அந்த மனு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுறது ஒரு விவகாரமாக முடிஞ்சிருச்சு. எதுக்காகனா, இந்த 5 பேருமே அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்களே, அது சின்ன சேலம் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு பாருங்க, அந்த இடத்த பேஸ் பண்ணி அங்கே தான் வழக்கு பதிவு பண்ணி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த வழக்கு போலீஸ்கிட்ட மட்டும் இல்லை, சிபிசிஐடி கிட்ட மாறிடுச்சு. இப்போ போலீஸ் இந்த இன்வெஸ்டிகேஷனில் கிடையாது, அவங்க இந்த கலவரம் சம்மந்தமான விஷயம் இருக்குல்ல, அதில் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வழக்கை முழுக்க முழுக்க விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கிறது சிபிசிஐடி அஃபிஷியல்ஸ் தான். இந்த 2 கிரைம் நம்பர் இருக்குங்க. அதாவது சின்ன சேலம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு பண்ணுறப்ப குற்ற எண்ணுன்னு சொல்லுவாங்க, ஒரு கிரைம் நம்பரை பதிவு பண்ணியிருப்பாங்க. சிபிசிஐடி அஃபிஷியல்ஸும் அவங்க விசாரணைக்கு இந்த வழக்கு எடுத்தப்ப குற்ற எண், இந்த கிரைம் நம்பரை பதிவு பண்ணியிருப்பாங்க. இந்த ரெண்டுத்துல சின்ன சேலம் காவல் நிலைய கிரைம் எண் இருக்குது பார்த்தீங்களா, அதை அவங்க ஜாமீன் மனுவில் மென்ஷன் பண்ணி கோர்ட்டில் சப்மிட் பண்ணியிருக்காங்க. யார்? இந்த கைது பண்ணப்பட்டனால பள்ளி நிர்வாகம் தரப்புல அந்த 5 பேர். ஆனால் நீதிபதி என்ன சொல்லிட்டாங்க, எங்க இப்போ தான் கேஸ் கைமாறிடுச்சாங்க, சிபிசிஐடி விசாரணை பண்ணிட்டு இருக்காங்களே, அதனால அவங்க பதிவு பண்ணியிருக்க கிரைம் நம்பர் இருக்கு, அதை பேஸ் பண்ணி நீங்கள் ஜாமீன் மனு தாக்கல் பண்ணுங்க, நான் எடுத்து விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கிறது பார்த்தீங்கன்னா கடந்த 1ஆம் தேதி. நீதிபதி இதெல்லாம் சொல்லி வழிகாட்டலை முன் வச்சிட்டாங்களா, இது போல் நீங்கள் பிஹேவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறிப்பிட்ட விசாரணையை 10ஆம் தேதிக்கு தள்ளி வச்சிட்டாங்க. இப்போ 10. ஸோ எதிர்பார்த்த மாதிரி இந்த விசாரணை கோர்ட்டில் நடக்குதுங்க. அப்போ நீதிபதி பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. நிறைய பேரை எதிர்பார்க்காத நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸும் இந்த ஒரு நாளில் மட்டுமே பேஸ் பண்ணி நடந்திருக்கு. அந்த குறிப்பிட்ட விசாரணை என்ன நடந்துச்சுன்னு இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த கைது செய்யப்பட்டிருக்க 5 பேர் இருக்காங்களே, இந்த ஜாமீன் கோரி இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு ஒரு சில தகவல்கள் கிடைக்கிறதுல சிக்கல் ஏற்பட்டிருக்கு போல இருக்கு, தாமதம் ஏற்பட்டிருக்கு. அவங்கள கோர்ட்டில் முறையிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பிபி என்னென்னலாம் அவங்களுக்கு கொடுக்கணுமோ அந்த தகவல்களையும் கொடுத்துருக்காப்புல. இது ஆக்சுவலாக கோர்ட்டு சொன்னதுக்கப்புறம் தான் வழிகாட்டல் சார்ந்து போயிருக்கு எல்லாமே. இதில் கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருக்குங்க. நீதிபதி என்ன சொல்லிட்டாங்க, நீதிபதி சாந்தி அவர்கள் கரெக்டாக பிற்பகல் 12:30 மணிக்குள்ள விசாரணை அறிக்கை அப்படின்ற ஒன்று தாக்கல் பண்ணப்பட்டுச்சுன்னா ஓகே, இன்றைக்கே முடிவு பண்ணிடலாம், அப்படி டிலே ஆகிடுச்சுன்னா கஷ்டங்க அப்படின்ட்டாங்க. அந்த கெடுவும் முடியுது, அந்த குறிப்பிட்ட தகவல்கள் கிடைக்கிறதுல கொஞ்சம் சிக்கலும் நிலவுது. நீதிபதி அவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, 18ஆம் தேதிக்கு இந்த விசாரணையை ஒத்தி வச்சிட்டாங்க. ஸோ இன்னும் 8 நாட்களுக்கு அந்த 5 பேருக்கும் ஜாமீன் கிடைக்க போகிறதில்ல. தமிழக மக்கள் தெளிவாக இதை புரிஞ்சுக்கிறது நல்லது. ஓகே, இன்னொரு காரணம் ஒன்று இருக்குது இதில், நான் அதையே ரிவியல் பண்ணிடுறேன். இந்த ஜிப்மர் ஆய்வுக்குழு கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏற்கனவே அந்த மாணவியோட பிரேதம் சார்ந்த பிரேத பரிசோதனை நடந்துருச்சு. அதுக்கப்புறமா சந்தேகத்தின் பலனா ரெண்டாவது முறையாக மறு பிரேத பரிசோதனை அப்படின்ற ஒன்று நடந்துச்சு. இந்த 2 பிரேத பரிசோதனை முடிவுகளையும் ஒப்பீடு பண்ணுவாங்க. இதில் சொல்லப்பட்டிருக்க இன்ஃபோஸ் எல்லாமே இது கூட மேட்ச் ஆகுதா, இல்லைன்னா எதனா கான்ட்ராவாக இருக்கா, இது எல்லாத்தையும் பார்த்து வெரிஃபை பண்ணி ஒரு ரிப்போர்ட்டை கிரியேட் பண்ணி அதை கோர்ட்டில் சப்மிட் பண்ணணும். இப்பேற்பட்ட வேலையை செய்கிறதுக்கு ஒரு மாதம் வரைக்கும் கால அவகாசம் அந்த ஜிப்மர் மருத்துவ குழுவுக்கு அளிக்கப்பட்டிருக்கு. அந்த குழுவோட அறிக்கை இன்னும் கோர்ட்டில் சப்மிட் பண்ணப்படலை, ஏன்னா ஒரு மாதம் இன்னும் முடியல. ஸோ இதுவும் அந்த ஜாமீன் மறுப்புக்கு ஒரு பிரதான காரணமாக பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த அறிக்கையில் இன்கேஸ் இது தற்கொலை இல்லை கொலைக்கான அறிகுறிகள் தென்படுதுன்னு சொல்லிட்டாங்கன்னா சத்தியமாக உங்களுக்கு ஜாமீன் கிடைக்கவே கிடைக்காது.
அதுவே இந்த பக்கம் யோசிச்சு பாருங்க, தற்கொலைக்கான அறிகுறிகள் இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா இவங்களுக்கு ஜாமீன் கன்ஃபார்ம் கிடைச்சிரும். இந்த ரெண்டு விஷயங்களை ஒன்று மட்டும் தான் சாத்தியப்பட போகுது. அதுக்குன்னு சில நாட்கள் இருக்குது. ஸோ அது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச இந்த விசாரணையை ஒத்தி வைக்க தான் போகிறாங்க. இது ஒரு ப்ரெடிக்ஷன் மட்டும் தான், வெயிட் பண்ணி பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்னென்ன அப்டேட் இதில் நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ 18ஆம் தேதி வரைக்கும் அந்த 5 பேருக்கு ஜாமீன் இல்லைன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சா? சரி, இன்னைக்கு இதோடு இந்த அப்டேட் முடிஞ்சிடும் அப்படின்னு தான் பத்திரிகையாளர்கள் நாங்கள் எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஆனால் அங்கே தான் ஒரு புதிய புயல் இப்போ கிளம்பியிருக்குங்க. இந்த 5 பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருந்தாங்க சொன்ன பார்த்தீங்களா, அதில் முக்கியமான ஒருத்தவங்க கிருத்திகா. இவங்க அந்த கணித ஆசிரியை, முதலே உங்களுக்கு லிஸ்ட்டு போட்டிருந்தா அதில் இருந்தவங்க. இவங்களோட அப்பா ஜெயபால் அப்படின்றவர் விழுப்புரம் மகளிர் நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் பண்ணியிருக்காருங்க. யாருமே எதிர்பார்க்கல. இதை பற்றி ஒரு சின்ன தகவல் கூட கடந்த சில நாட்களாக வெளியாகவே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு ட்விஸ்டாக தான் இது பார்க்கப்படுது. ஜெயபால் அவர்கள் என்ன சொல்கிறாப்புல, ஜெயிலுக்குள்ளேயே என்னோட மகளுக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுட்டு இருக்கு, இதனால என் பொண்ணோட உயிருக்கு ஆபத்து இருக்கு, அவங்கள வேறு சிறைக்கு மாற்றுங்க அப்படின்னு அந்த மனுவில் அவர் குறிப்பிட்டிருக்காரு. எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? நாம் ஏதோ ஒரு வழக்குன்னு சொல்லி பார்த்தா அதை நூல் பிடிச்சி அங்கங்கே அப்படியே பரவி எங்கே வந்து நின்றுருக்கு பாருங்க. அந்த 5 பேர் தான் அந்த கேஸில் முக்கியமானவங்களா பார்க்கப்படுறாங்க. இன்கேஸ் கொலைன்ற ஒன்று நடந்திருந்தா அந்த 5 பேருக்கு தெரியாமல் இருந்திருக்காது. தற்கொலையாகவே இருந்தாலும் தூண்டியது யாருன்ற உண்மை கூட மேபி இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அந்த 5 பேரில் ஒருத்தர் மட்டும் மிரட்டப்பட்டிருக்காங்கன்னா இது சாதாரண அப்டேட்டாக எனக்கு தெரியலங்க. ஏன்னா ஜெயபால் அவர்கள் இதை சார்ந்த எஸ்கலேஷனை என்னென்ன தகவல் இதுக்கப்புறம் வெளியிட போறாரோ இந்த வழக்கோட தலையெழுத்தை கண்டிப்பாக அந்த தகவல் தான் நிர்ணயிக்க போகுது. இந்த மாணவியோட மர்மமான மரணம் அப்படின்ற விஷயம் வெளியே வந்ததுமே Kallakurichi யில் எந்த அளவுக்கு அசாதாரண சூழல் ஏற்பட்டுச்சுன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். இதுக்கு சாட்சி கடந்த 17ஆம் தேதி ஜூலை மாதம் 17ஆம் தேதி நடந்த மிகப்பெரிய வன்முறையை, மாற்று கருத்தே இல்லை. இதுக்கு காரணகர்த்தாவாக இருந்தது பல பேர். இப்போ வரைக்கும் அவங்க ஒவ்வொருத்தராக களை எடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் போலீஸ் அஃபிஷியல்ஸ் என்ன பண்ணாங்க, இந்த இறந்து போன மாணவி தரப்பு இருக்காங்களே இவங்க எல்லாருமே ஆசுவாசப்படுத்தணும் அப்படின்றதுக்காக ஒரு கடிதத்தை அந்த களத்திலேயே வந்து படிச்சு காட்ட ஆரம்பிச்சாங்க. கொண்டு வந்து இது பாருங்க, இதான் உங்க பொண்ணு எழுதி வச்சுட்டு போன கடிதம், இதன் காரணமாக தான் உங்க பொண்ணு இறந்துருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. It means தற்கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு போலீஸ் அஃபிஷியல்ஸ் கிளைம் பண்ணாங்க. ஆனால் அந்த பொண்ணை பெற்றவங்க இதை நம்பவே இல்லை. என் பொண்ணோட கையெழுத்து இது கிடையாதுங்க, என் பொண்ணோட கையெழுத்து நல்லா தெரியும்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் இருக்கிற நோட்டு புத்தகங்களை காட்டுற வரைக்கும் அந்த விஷயம் பெருசாக போச்சு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, கீழே ரெட்டிங்கில் எழுதப்பட்ட மாதிரி இதுதான் அந்த போலீஸ் அஃபிஷியல்ஸ் பொண்ணோட பேரண்ட்ஸ் கிட்ட காமிச்சிருந்தாங்க, இதுதான் அந்த லெட்டர்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த பொண்ணோட அம்மா இருக்காங்களா செல்வி அவர்கள், அவங்க என்ன சொன்னாங்க, இல்லைங்க என் பொண்ணு வந்து ஒவ்வொரு எழுத்தையுமே சேர்த்து சேர்த்து எழுதுகிற பழக்கம் கொண்டவ, அவள் தனித்தனியால் பிரித்து எழுத மாட்டா, ஆனால் இதில் எல்லா எழுத்துக்களும் இப்படி இருக்குது, ஸோ என் பொண்ணோட கையெழுத்து இது கிடையாதுன்னு அவங்க கிளைம் பண்ணாங்க. இந்த லெட்டரை விடுங்க, மேலே ஒயிட்டாக ரெண்டு பக்கம் தெரியுதா உங்களுக்கு? இந்த லெட்டர்ஸ் இப்போ பயங்கரமாக பரவிக்கிட்டு இருக்கு. அதுவும் Kallakurichi யில் பெரிய அளவில் பரவிக்கிட்டு இருக்கு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இறந்து போன மாணவி உயிரோடு இருந்தப்ப கைப்பட எழுதியிருப்பாங்களே நிறைய ஹோம்ஒர்க்ஸ், அதெல்லாம் இந்த நோட்டில் இருக்கிற ஒவ்வொரு பக்கங்களையும் பல பேரும் ஃபோட்டோவாக எடுத்து வெளியே ஃபுல்லாக பரப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் kallakurichi யில் அதிகமாக பரவிட்டு வர இருக்குது. இந்த நோட்டு புத்தகங்களில் இருக்கிற கையெழுத்தையும் இந்த போலீஸ் அஃபிஷியல்ஸ் வெளியிட்டிருந்தாங்களே அந்த தற்கொலை கடிதம்னு சொல்லிட்டு அதில் இருக்க கையெழுத்தையும் பல பேரை மேட்ச் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணே எழுதலை, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு தான் எழுதியிருக்காங்கன்னு ரெண்டு கண்ணோட்டம் இதில் பெருசாக பலம் வந்துக்கிட்டு இருக்கு. சிபிசிஐடி அஃபிஷியல்ஸ் புலனாய்வு பண்ண வேண்டாம் அப்படின்னு கேட்டுக்கிறதுனால இந்த ஒரு வழக்கு சார்ந்து பெருசாக புலனாய்வை பத்திரிகையாளர்கள் பண்ணலை, பெருசாக பண்ணலை. ஆனால் ஓரளவுக்காச்சும் அப்டேட்டை கொடுக்கணும் இல்லையா? ஸோ அதனால தான் இந்த அப்டேட்டை மக்கள் உங்கள் முன்னாடி கொண்டு வந்திருக்கேன். Kallakurichi விஷயம் சார்ந்து ஒரு உண்மை வெளியே வரலாம், தப்பில்லை. ஆனால் அதையே சாக்கா வச்சு போலியோ வதந்தியோ பரப்பிட்டு இருந்தா அதுவே ஒரு பெரிய கான்ஃப்ளிக்ட்டுக்கு வித்துட்டுரும். என்ன சொல்ல வரேன்னு தெளிவாக புரியும் நம்புறேன். உணர்ச்சி வசப்படக்கூடிய நேரம் இது இல்லைங்க. ஒரு உயிர் போயிருக்காத மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த உணர்ச்சி வசப்பட்டு தப்பான தகவல்களை யாரும் பரப்பாதீங்க. இந்த லெட்டரை ஒரு வேளை அஃபிஷியல்ஸ் வெளியிட்டிருந்தாங்க அப்படின்னா நாம் இதை அதிகாரப்பூர்வமாக எடுத்துக்கலாம். ஆனால் யார் வெளியிடுறான்னு தெரியல. இன்டர்வியூ எடுக்க போகிறாங்க செல்வி அவர்கள்கிட்ட, அவங்ககிட்ட ஒரு சில நோட்டு புத்தகங்களை கேட்குறாங்க. அவங்க பேஜஸை திருப்பி காட்டுறப்ப ஃபோட்டோ எடுத்துட்டு அதை பல பேரை வெளியே ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ உண்மைத்தன்மைன்றது அறிகிற வரைக்கும் பல பேரும் ஷேர் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஜஸ்ட் இப்போ வெளியாக இருக்கிறதுனால இது ஒரு எக்ஸாம்பிளாக வச்சு உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். இறந்து போன மாணவியோட கையெழுத்து இது இது கிடையாதுங்க, அது அது இதுன்னு பல பேரும் குழப்பத்தை இப்போ பெருசாக ஏற்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்களே. கரெக்டாக இந்த நேரத்தில் சொல்லி வச்ச மாதிரியே அந்த பொண்ணோட அம்மா இருக்கான செல்வி அவர்கள், இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களே, இவங்க ஒரு சில ஊடகங்களுக்கு பேட்டி அளிச்சிருக்காங்க. அந்த பேட்டிகள் இப்போ ஒளிபரப்பப்பட்டுட்டு இருக்கு. அதில் அவங்க நிறைய கிளைம்ஸை முன்வைக்கிறாங்க, நிறைய ரிவியலேஷன்ஸை முன்வைக்கிறாங்க. இதுக்கெல்லாம் மேலே சந்தேக கூற்றுகளை அடுக்கிக்கிட்டே இருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா, ஆமாங்க பல பேரும் சொல்கிற மாதிரி அந்த கையெழுத்து என் பொண்ணோட கையெழுத்து கிடையாது அப்படின்னு திரும்ப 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 சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஸ்டாண்ட்ல இவங்க ஆரம்பத்தில் அப்படி தான் இருந்தாங்க, இப்போ வரைக்கும் அப்படியே தான் இருக்காங்க. ஒரு பொய்னா திரும்ப திரும்ப சொல்ல முடியாது. என்ன சொல்கிறோம் புரிய நம்புற மக்களுக்கு. இந்த அஃபிஷியல்ஸ்லாம் இருக்காங்களே, அவங்க நினச்சாங்கன்னா அவங்க முயற்சியை எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் எடுத்தாங்க அப்படின்னா இந்த கையெழுத்து என்னோட பொண்ணு கையெழுத்து இல்லைன்ட்டு தெளிவாக கண்டுபிடிக்க முடியும். ஆனால் இப்போ வரைக்கும் அவங்களால பெருசாக அதில் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்கிறாங்கன்னா எங்களுக்கு புரியலைங்க அப்படின்றாங்க. ஆக்சுவலாக அந்த இன்டர்வியூ பார்த்தா உங்களுக்கே தெரியும், மனசு நொந்து பேசுவாங்க. என்னால் இவ்வளோ தூரம் தான் முயற்சி பண்ண முடியும், இதுக்கு மேலே உங்கள் கையில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. எதையுமே செய்யாமல் நிறைய பேர் எனக்காகன்னு, அதாவது என் பொண்ணோட மரணத்துக்கு நீதி கேட்டுட்டு இருக்கல, இதுக்காக எனக்காக எதையுமே செய்யாமல் எனக்கு எதிராக செயல்பட தான் பல பேரை கிளர்ந்து எழுந்திருக்காங்க. இதை நான் எங்கன்னு போய் சொல்கிறதுங்க அப்படின்னு கேட்குறாங்க. கடிதம் பார்த்துட்டோம். அடுத்தபடியாக இந்த பள்ளியோட சுவற்று பகுதிகளில் ரத்தக்கரை மாதிரி இருந்துச்சு. இந்த 5 விரல்கள் இருக்குல்ல, இதை அப்படியே பதிவு பண்ணுற மாதிரி அந்த சுவர்களில் ரத்தக்கரை இருந்ததா ஒரு சில புகைப்படங்கள் ரொம்ப வைரலாக போயிட்டு இருந்துச்சு. ஆக்சுவலாக அந்த கேஸ் இந்தளவு பெருசாக மாறினதுக்கு காரணம் டிஜிட்டல் தான், இல்லை எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சோஷியல் மீடியா மட்டும் இல்லாமல் இருந்தால் இந்த வழக்கு இவ்வளோ பெருசாக போயிருக்காது. இந்த வழக்கு சார்ந்த ஒரு சில பொய்கள் பரவறதுக்கும் அதே சோஷியல் மீடியாவும் காரணமாக இருந்திருக்கு. இதே நம்ம மறுத்து பேச முடியாது. ஓகே, செல்வியர்கள் தொடர்ந்து பேசுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுவற்று பகுதிகளில் இந்த ரத்தம் தோய்ந்த மாதிரி ஒரு சில கரைகள் இருந்ததை வச்சு தான் எங்களுக்கு பெரிய சந்தேகம் எழும்புச்சுங்க. என் பொண்ணு தற்கொலை பண்ணியிருக்க மாட்டா, யாரோ கொலை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதை பார்க்கறதுக்காக நாங்கள் போக முயற்சி பண்ணோம். அந்த பள்ளி வளாகத்துக்குள்ளே திரும்ப போக முயற்சி பண்ணியிருக்காங்களாம். ஆனால் இந்த முயற்சின்றது வீணாக போனதாகவும் அவங்க சொல்கிறாங்க. இதை பற்றி அவங்க விளக்கம் கேட்டிருக்காங்களாம். எப்படிங்க அந்த இடத்துல ரத்தக்கரை வந்திருக்கும், அதுவும் சிசிடிவி கேமராக்கு கீழே எப்படி ரத்தக்கரை இருக்குது, படிக்கட்டு பகுதிகள் அந்த பக்கவாட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, பிடிச்சி ஏறுற மாதிரி, அது கீழே ஸ்லாப்ல வரைக்கும் ரத்தக்கரை இருக்குது. பள்ளி வளாகத்துக்குள்ளே இதெல்லாம் சாதாரணமாக எடுத்துக்க முடியாது, எங்களுக்கு விளக்கம் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ என்ன ஒரு விளக்கம் தரப்பட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, சிகப்பு நிற பெயிண்ட் இருக்குல்லங்க, இதோட அச்சு தான் அதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். இதை அவங்க முழுமையாக ஏற்க மறுத்துட்டாங்களாம். என்ன சொல்கிறாங்கன்னா, ஏங்க என் பசங்க ஃபுல்லாக அங்கே தாங்க படித்தாங்க, என் பையனாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும், அந்த பள்ளிக்கு நான் பல வாட்டி போயிட்டு வந்திருக்கேங்க. அங்கே இருக்கிற சுவற்று பகுதிகளில் சிவப்பு நிற பெயிண்ட் அப்படின்ற ரெட் ஆக்சைடை நாங்கள் பார்த்ததே கிடையாது. ஆனால் இப்போ திடீர்னு இது முளைச்சிருக்க மாதிரி அவங்க சொல்கிறாங்கன்னு இவங்க ஒரு பக்கம் சந்தேகத்தை தெரிவிக்கிறாங்க. இந்த ரெண்டு சந்தேகங்களுக்கு அடுத்தபடியாக சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குல்ல, அது சார்ந்த ஒரு சந்தேகத்தையும் செல்வி அவர்கள் எழுப்பியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட சிசிடிவி காட்சிகளை காட்டினது உண்மைதாங்க. ஒரு நிமிஷம் வரைக்கும் நான் அந்த காட்சிகளை பார்த்தேன். எப்போ இந்த கான்ஃப்ளிக்ட் ரேஸ் ஆச்சுல அந்த டைம்லேயே இந்த ஃபுட்டேஜ் என்கிட்ட காட்டினது போலீஸ் அஃபிஷியல்ஸ் தான் அப்படின்னு அடித்து சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு ரிவியலேஷன். அந்த ஃபுட்டேஜில் கூட பார்த்தீங்கன்னா என் பொண்ணு மேலேருந்து கீழே விழுற மாதிரி எந்த ஒரு காட்சி பதிவுமே இருக்காது. ஆனால் அங்கே இருந்தவங்க என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, அதை பாருங்க, இங்கே தான் உங்கள் பொண்ணு விழுந்திருக்காங்க, அவங்க விழுந்த இடம் இதுதான், ஸ்பாட்டை பாயிண்ட் பண்ணிட்டு இதுக்கப்புறம் இங்கேருந்து தூக்கிட்டு போகப்பட்டிருக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறதா செல்வி அவர்கள் பதிவு பண்ணுறாங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் தூரத்தில் ஒரு லைட் எரியறது மட்டும் தான் அவங்க கண்ணுக்கு பெருசாக தெரிஞ்சிருக்காங்க. மற்றபடி தெளிவாக அங்கே ஒரு பதிவு கூட அவங்க பார்க்கலையா. இதை திரும்ப திரும்ப சொல்கிறாங்க அவங்க. ஆனால் இப்போ வெளியாகிட்டு இருக்கு பாருங்க சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம், இதில் ஒன்றுத்த கூட அவங்க பார்க்கவே இல்லையா. இப்போ மட்டும் எப்படி வெளியாகுது? இது மிகப்பெரிய கேள்வியாக இருந்துகிட்டு இருக்கு. யார் வெளியிடுறான்றதை மிகப்பெரிய கேள்வியாக இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா போலீஸ் சொல்லிட்டாங்க நாங்கள் அதை வெளியிடவில்லைன்னு சொல்லிட்டு. பார்க்கலாம், நைட்டு முழுக்கவும் என் பொண்ணு அங்கே கீழே விழுந்து துடிச்சிக்கிட்டு இருந்தா அப்படின்னா அந்த காட்சியும் பதிவாகி இருக்கணுமே. மேலேருந்து கீழே விடுற காட்சி தான் இல்லை, நீங்கள் அட்லீஸ்ட் இந்த காட்சியாச்சும் இருக்கணுமே, அது இல்லையேன்னு கேட்குறாங்க. சரி, இவ்வளோ நடந்துருச்சுங்க, கீழே விழுந்து அவ்வளோ நேரம் ஆயிருக்குல்ல, அங்கே ரத்த கரை இருந்திருக்கணும், அந்த கரை எங்கே போச்சு அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதில் என்ன தெரியுமா சொல்கிறாங்களா, இல்லைங்க தண்ணி ஊற்றி அழிச்சிருப்பாங்க அப்படின்னு அலட்சியமான பதில் அங்கேருந்து வெளியே வர்றதா இவங்க சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இவங்களை செல்வி அந்த மாணவி இப்படி தனியாக பிரித்து பார்க்காம நாம் இவங்க இடத்துல இருந்திருந்தால் என்ன பண்ணியிருப்போம்? குரலற்றவங்களோட குரலாக ஒழிக்கணுன்றதான் மனிதம் சொல்கிறது. ஸோ அதனால தான் நாம் அவங்க இடத்துல இருந்து யோசிச்சா மட்டும் தான் இந்த தாயோட வழி நம்மளுக்கு தெளிவாக புரியும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். செல்வி அவர்கள் ஒவ்வொரு இன்டர்வியூலும் சொல்கிற விஷயம்தான். ஆனால் இந்த வாட்டி புதுசாக இன்னொரு விஷயத்தை கிளைம் பண்ணியிருக்காங்க. இந்த டாக்டர்ஸ் இருக்காங்களே, இந்த பொண்ணை அட்மிட் பண்ணலான்னு கொண்டு அழைச்சிட்டு போனப்போ ப்ராட் டெட் அப்படின்னு டாக்டர் சொன்னதாக தகவல் வெளியே வந்துச்சுல, அந்த டாக்டர்ஸ் நினச்சிருந்தாங்கன்னா இந்த விஷயத்தில் என்ன உண்மை இருக்குன்னு அப்பயே கண்டுபிடிச்சிருக்க முடியும். ஆனால் அவங்க கூட அலட்சியமாக செயல்பட்டிருக்காங்க அப்படின்னு தன்னோட அதிருப்தியை பதிவு பண்ணுறாங்க. அதாவது பள்ளி நிர்வாகம், இந்த கனியாமூர் பள்ளி நிர்வாகம் வேலைக்காவாது, இது அப்பட்டமா எங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. தமிழக அரசே இந்த பள்ளி நிர்வாகத்தை ஏற்று நடத்தினா நல்லாயிருக்கும் அப்படின்ற கோரிக்கையை இவங்க முன்வைக்கிறாங்க. ஸோ பள்ளி நிர்வாகம் மட்டும் அலட்சியமாக செயல்படலை, என்னோட மகள் கொண்டு போகப்பட்ட அந்த மருத்துவமனையை சேர்ந்த மருத்துவர் அலட்சியமாக செயல்பட்டிருக்காரு. அவர் மட்டும் அங்கே அந்த கொண்டு வந்திருப்பாங்களா, அவங்க கிட்ட எப்படி ஆச்சு, ஏன் ஆச்சு, இது போலீஸ் கேஸ் மாதிரி தெரியுது, நீங்கள் ஃபுல்லாக போய் சொல்லிட்டீங்களா, இது மாதிரி பலதரப்பட்ட கேள்விகளை ஒரு மருத்துவராக, ஓகேவா, எல்லா மருத்துவரும் பண்ணுற வேலை தான், ஒரு மருத்துவராக கேட்டிருந்தாருன்னா கண்டிப்பாக அங்கே உண்மையை சொல்ல முடியாமல் எல்லாருமே திணறி இருப்பாங்க. அப்போவே வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கோம், இந்த விஷயம் அப்போவே முடிவுக்கு வந்திருக்கும். அந்த மருத்துவரை அங்கே சரியாக கேள்விகளை கேட்காதனால அவர் கொடுத்த ரிப்போர்ட் அப்படின்றது மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லைங்க. இது மாதிரி பல பேரை வளைச்சி போட்டு தான் இந்த குறிப்பிட்ட நிர்வாகத்தை சேர்ந்தவங்க அவங்களுக்கான ஆதாயம் தேடிக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு பெரிய சந்தேகம் எங்களுக்கு எழும்புதுன்னு செல்வி அவர்கள் சொல்கிறாங்க. நான் இவ்வளோ தூரம் கிளைமை முன் வச்சுட்டேங்க, செல்வி சொல்கிறாங்க, நான் இவ்வளோ தூரம் கிளைமை முன் வச்சுட்டேன், நான் முன் வச்ச கிளைம் எல்லாத்தையுமே இந்த அதிகாரிகள் இருக்காங்களே அவங்க முன் வச்சிருந்தாங்கன்னா ஆரம்பத்தில் முடிஞ்சிட்டு இருக்கோம் இந்த குறிப்பிட்ட வழக்கு. ஆனால் இதில் கொடுமை என்னன்னா, நீதி கேட்டு போராடிக்கிட்டு இருக்கிறது நான், ஆனால் எனக்கு தான் டார்ச்சர்ஸ் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு. மற்றபடி அந்த பள்ளி நிர்வாகம் தரப்பில் இருக்கவங்களுக்கு டார்ச்சர்ஸ் வரா மாதிரி தெரியலன்னு அவங்க சொல்கிறாங்க. என் மகளோட பிரேதத்தை வாங்குறதுக்கு நான் ஆரம்பத்தில் மறுத்தேன், கோர்ட் வரைக்கும் கேஸ் போச்சு, கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த கடலூர் பெரிய நெசலூரில் இவங்க வீடு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே சுவற்றில் ஒரு காப்பியவே ஒட்ட ஆரம்பித்தாங்க, ஒரு நகலை எடுத்து வந்து ஒட்ட ஆரம்பித்தாங்க. அந்த அளவுல விஷயம் பெருசாக போச்சு. எல்லாத்தையும் அவங்க ரீகால் பண்ணுறாங்க செல்வி அவர்கள். இவ்வளோ தூரம் எனக்கு டார்ச்சர் வந்துச்சு, இவ்வளவு அவசரம் காட்ட வேண்டிய தேவை என்னங்க இருக்குது அப்படின்றாங்க. நாங்கள் என்ன கேட்டோம், என் பொண்ணோட மரணத்தில் இருக்கிற உண்மை வெளியே வரட்டும், அதுக்கப்புறம் என் பொண்ணை நாங்கள் தகனம் பண்ணுறதோ நல்லடக்கம் பண்ணுறதோ நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் சொல்கிற ஒரே ஒரு டாக்டரை மட்டும் அந்த பிரேத பரிசோதனை குழுவில் நீதிமன்றம் அப்பாயின்ட் பண்ணால் போதும்னு சொன்னோம். ஆனால் அதுவும் நடக்கலைங்க. ஸோ எதுக்கு இதெல்லாம் அவசியம் காட்டப்படுச்சுன்னு ஒரு கேள்வியை கேட்குறாங்க. சார் ரைட்டு ஓகே விடுங்க. நீதி கேட்டு சென்ற எனக்கு தான் எல்லா இடத்துலையும் முட்டுக்கட்டை போடுறாங்க. மற்றபடி மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்க நினைக்கிறத பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே சரியாக நடந்துருந்துச்சு அப்படின்னா, இன்க்ளூடிங் இன்வெஸ்டிகேஷன் இருக்குல்ல அதை சார்ந்து சொல்கிறாங்க, எல்லாமே சரியாக நடந்துருந்துச்சு அப்படின்னா குற்றவாளியை இந்நேரத்தில் தூக்கில் போட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் குற்றவாளி இவர் அவருன்னு சொல்லி கை காட்ட முடியுமே தவிர யாருக்கும் தண்டனை கிடைச்ச மாதிரி இல்லைன்னு அவங்களோட ஆதங்கத்தை பதிவு பண்ணுறாங்க. இப்போ அவங்க முன்வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு ரொம்ப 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 பகிரங்கமானது. இதுக்கு முன்னாடி அவங்க சந்தேகம் மாதிரி தான் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் ஃபார் the first time இப்போ ஓப்பன் அப் பண்ணியே சொல்லிட்டாங்க, இவர் தாங்க குற்றவாளியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் அந்த நபர் சார்ந்த ஒரு சில விஷயத்தையும் அடுக்கிறாங்க. அதே மக்கள் உங்கள் காதுகளை போடுறேன். என்னோட பொண்ணை பற்றி அந்த பள்ளியில் படிச்சுட்டு இருந்த மாணவிகளாக இருக்கட்டும், அங்கிருந்த ஆசிரியர்களாக இருக்கட்டும், அந்த பக்கத்தில் இருந்த மக்களாக இருக்கட்டும், இவங்க கிட்ட விசாரிச்சிங்க அப்படின்னா ரொம்ப அமைதியான பொண்ணு, ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு தான் எல்லாருமே சர்டிஃபை பண்ணுவாங்க. எல்லாருமே அவளை அந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றாங்க. இதுவே அந்த கனியாமூர் பள்ளியோட தாளாளர் இருக்கார்ல, அதாங்க அந்த கைது பண்ணப்பட்ட 5 பேரில் முக்கியமான நபர், இந்த ஜாமீன் கோரி கூட மனுதாக்கல் பண்ணியிருந்தார் பாருங்க, அதே நபர் தான் ரவிக்குமார் அவர்கள். அந்த பள்ளி தாளாளர் ரவிக்குமாரை பற்றி நீங்கள் விசாரிச்சிங்க அப்படின்னா ஒருத்தர் கூட ரவிக்குமார் அவர்களை நல்லவர்னு சொல்ல மாட்டாங்க. அவரை பற்றி இன்னும் மோசமான, அதாவது கிட்டத்தட்ட அருவருக்கத்தக்க வகையில் தான் பல பேர் அங்கே பேசுவாங்க. அவ்வளோ வேலைகளை அவர் பார்த்துருக்காருன்னா அங்கே இருக்கிற மக்களே சொல்கிறாங்க, என்கிட்டே சொல்கிறாங்கன்னு செல்வி அவர்கள் சொல்கிறாங்க.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு மோசமான நபரை யாருக்காக நீங்கள் பாதுகாக்கிறீங்க அப்படின்ற ஒரு நியாயமான கேள்வியை முன்வைக்கிறாங்க. யாருக்காக பாதுகாக்கிறீங்கன்னா யாரை பார்த்து கேட்குறாங்கன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அந்த பள்ளியில் ஏற்கனவே சில கொலைகள் நடந்ததா பேச்சு அடிபடுதுங்க. இதை கூட ரீசெண்டாக ஒரு பெரிய இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் பண்ணுறவங்க ஒரு ஃபைண்டிங்காக முன் வச்சுருந்தாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு பையன் அங்கே இறந்துருக்காப்புல, ஒரு கிணத்துல விழுந்ததா சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுவே கொலையா தற்கொலைன்னு இப்போ தான் உங்களுக்கு சந்தேகம் வந்திருக்கு அந்த பையனை பெற்றவங்களுக்கு. இப்போ புதுசாக அந்த ஒரு பூதமாக பெருசாக கிளம்ப ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இப்படி தோண்ட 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 அந்த வழக்கில் இன்னும் எத்தனை விஷயங்கள் வெளியே வரப்போகுதுன்னு தெரியல. ஸோ இது மாதிரி ஒரு சில கொலைகளை உள்ள நடந்திருக்கிறதா பல பேர் சொல்கிறாங்க. அந்த பள்ளி வளாகத்துல நடந்திருக்கிறதா. இந்த தாளாளர் இருக்கார்ல, இவருக்கு 2 பசங்க இருக்காங்க. அந்த 2 பசங்க இப்போ எங்க அப்படின்னு கேட்குறாங்க. அந்த 2 பசங்களில் ரெண்டாவது பையன் மேலே தான் எனக்கு ரொம்ப பெரிய சந்தேகம் இருக்குங்க. அந்த பையன் ஏதாவது வேலையை பார்த்துருப்பானு சொல்லிட்டு. ஸோ இந்த 2 பேர்கிட்டையும் கண்டிப்பாக விசாரணை பண்ணியே தீரணும்னு செல்வி அவர்கள் ஒரு மிகப்பெரிய கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. இதே கேள்வியை தான் தமிழக மக்களும் கேட்குறாங்க, 2 பேரும் எங்கன்னு சொல்லிட்டு. இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் செல்வி அவர்கள் இது வரைக்கும் சொன்னதுலேயே நம்ம மனசை ரொம்ப கணக்க வைக்கிற ஒரு விஷயம் தாங்க. அதாவது குடும்பத்தோடு நாங்கள் தற்கொலை பண்ணிக்கிறோம் அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னால் எப்படி இருக்கும்? நாங்கள் நீதி கேட்டு போகிறோங்க, ஆனால் நீதி கிடைக்க மாட்டுது, இதை தவிர வேறு எதுக்கு நாங்கள் இதுக்கப்புறம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கணும், இந்த பூமியில் நாங்கள் எதுக்கு இருக்கணும் அப்படின்ற கேள்வியை இவங்க கேட்குறாங்க. அதை பற்றி நான் இன்னும் ஃபுல்லாக சொல்கிறேன். அவங்க சொன்ன விஷயங்களை மேற்கோள் காட்டி அப்போ அவங்களோட வழி உங்களுக்கு தெளிவாக புரியும். என்னோட மக தற்கொலை பண்ணிக்கல, கொலை தான் பண்ணப்பட்டிருக்கா அப்படின்னு இந்த உலகத்துக்கே தெரிய வந்துருச்சு. அப்படி இருந்தாலும் குற்றவாளி இப்போ வரைக்கும் அடையாளம் காணப்படலை. இந்த ஒரு முரண்பாடு எங்கே ஏற்படுதுன்றது எங்களுக்கும் புரிஞ்சிக்க முடியல. நான், என்னோட கணவர், என்னோட ஒரு பையன், இந்த 3 பேரும் இதுக்கப்புறம் இந்த பூமியில் வாழ்றதுல பிரயோஜனம் இல்லை, அரசை எங்களை தூக்கில் போட்டுடட்டும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி அரசு பண்ணலையா, நாங்களே ஒரு இடத்துக்கு வரோம், 3 பேரும் தற்கொலை பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இவங்க கேட்கறது நிதி கிடையாதுங்க, நீதி. அது கிடைச்சா எங்களுக்கு சந்தோஷன்றாங்க. இதுக்கு ஒரு காரணத்தை சொல்கிறாங்க, எதுக்கு இந்த அளவு போராடுறேன்னு சொல்லிட்டு. அதை பற்றி இப்போ சொல்கிறேன். என் பொண்ணை மாதிரியே நாளைக்கு இங்கே இருக்கிற எந்த ஒரு பொண்ணுக்கும் இந்த நிலைமை வந்துடக்கூடாது. இந்த ஒரு பள்ளி வளாகத்துக்குள்ளே மட்டும் கிடையாது, தமிழகத்தில் இருக்கிற எந்த பள்ளி வளாகத்துக்குள்ளேயும் என் பொண்ணு மாதிரி ஒரு பொண்ணு பாதிக்கப்படக்கூடாது. என்ன மாதிரியே ஒரு அம்மா இந்த அளவு அலைஞ்சிட்டு இருக்கக்கூடாது நீதியை கேட்டு. ஸோ இதுக்காக தான் நான் உங்களுக்காகவும் சேர்த்து போராடிக்கிட்டு இருக்கேன். It means மக்களுக்காகவும் சேர்த்து போராடிக்கிட்டு இருக்கேன். என்னோட இந்த முயற்சியை புரிஞ்சுக்கிட்டவங்க என் கூட நில்லுங்க, எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதா? செல்வி அவர்கள் காசு பணம் கேட்கல, நம்மக்கிட்ட ஆதரவு கேட்குறாங்க, அவ்வளோதான். என் மகளை மாதிரி இதுக்கப்புறம் ஒரு மகள் இங்கே இருக்கக்கூடாதுன்னா என்னோட சிந்தையை நீங்கள் உட்புகுத்திக்கிட்டா போதும் தான் அவங்க திரும்ப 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 கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இதை சார்ந்து அவங்க இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க அப்டேட்டும். அதாவது இந்த நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட கூட ஒரு சில விஷயங்களை சொல்ல மாட்டோம், ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுவோம். அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல அந்த இறந்து போன மாணவி கூட படித்த சக மாணவிகள் இருப்பாங்களே, அந்த மாணவ மாணவிகள் கிட்ட இவங்க பேச முயற்சி பண்ணியிருக்காங்க. யாரு? செல்வி அவர்களோட தரப்பு.
செல்ஃபோனில் இவங்க அழைப்பை மேற்கொண்டிருக்காங்க. ஆனால் அந்த பக்கம் it means அந்த சக மாணவிகளோட பேரண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்க ஃபோன் எடுத்து இல்லைங்க அவ பேச மாட்டாங்க, அவ அந்த மனநிலை இல்லைங்க, கொஞ்சம் மோசமாக இருக்குது அதுன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்களாம். ஸோ இப்போ வரைக்கும் அவங்க முயற்சி பண்ணியும் அந்த முயற்சி வீணாகிட்டு தான் போயிட்டுருக்கான். லிட்டரலாக அவங்க கெஞ்சி பார்த்தாலும் கூட அந்த பேரண்ட்ஸ் பேச விட மாட்டாங்களாம். ஸோ பேரண்ட்ஸ் எதுக்காக இப்படி பிஹேவ் பண்ணணும்? இந்த ஒரு கேள்வி பொதுவாக எழுது. இது புலனாய்வுலாம் கிடையாது, பொதுவான மேலோட்டமான கேள்வி, அவ்வளோதான். ஸோ இந்த ஒரு கேள்வி இங்கே புதுசாக எழுறதும் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். இது வரைக்கும் அந்த டீச்சர் கிருத்திகா இவங்களை பற்றி நம்ம பெருசாக அப்டேட் கொடுக்கல. ஆனால் இப்போ இவங்களை பற்றியும் நம்ம அதிகமாக தேடி தேடி ஒரு சில விஷயங்களை கலெக்ட் பண்ண போல இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு சிறைக்குள்ள கொலை மிரட்டல் விடுக்கப்படுது அப்படின்னா அது யாரால் விடுக்க முடியும்? இவங்க கூட இப்போ 4 பேர் சேர்த்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. அப்போ அவங்கள யாராவது ஒருத்தர் இந்த மிரட்டலை விடுக்கிறாங்களா? அப்படி விடுக்கிறான்னா அதுக்கான காரணம் என்ன? ஒருவேளை இவங்க எதனா உண்மையை சொல்ல வரதா இருந்து அதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு அவங்க மிரட்டல் விடுக்கிறாங்களா? புரியலங்க. ஏன்னா ஜெயபால் அவர்கள் மட்டும் அந்த மனுவை தாக்கல் பண்ணாமல் இருந்திருந்தார் அப்படின்னா இவங்களை பற்றி நம்ம பேசியிருக்க மாட்டோம், இந்த சந்தேகம் நம்மளுக்கு பிறந்திருக்காது. ஆனால் கிருத்திகா அவர்கள் சார்ந்து இப்போ ஒரு புதிய புயல் கிளம்பியிருக்குன்னா பார்க்கலாம். அடுத்தடுத்த அப்டேட்டில் இதை பற்றி உனக்கு கொடுக்க முயற்சி பண்ணுறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.